நண்பர்களுக்கு வணக்கம். நாம் முன்னதாக எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் கடந்த 24 மணி நேரத்துடன் ஒப்பிடுகையில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையாக இருக்கட்டும், மழை அளவுகளாக இருக்கட்டும், அனைத்துமே சற்று கூடுதலாக இருக்க அனைத்து சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருக்கிறது என்பதைப் போல நாம் கூறலாம். இது தொடர்பாக நம்ம நிறைய முறை விவாதித்து கொண்டு தான் வந்திருக்கிறோம். இப்பொழுதும் நான் அதைத்தான் கூறுகிறேன். இன்னும் சொல்லப்போனால் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் கூட கேரள மாநில எல்லையோர தமிழக பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. பாலக்காடுக்கு கொஞ்சம் மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிகளில், இன்னும் சொல்லப்போனால் மலப்புரம் பாலக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக மிக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மாஞ்சேரி, வாண்டூர் மாதிரியான இடங்களில் கேரள மாநிலத்தில் நிச்சயமாக தரமான மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் கூடலூர் மாதிரியான இடங்களில், இது வந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அங்கேயும் பார்த்திங்கன்னா பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. பந்திப்பூர் மற்றும் கூடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிகளில் அந்த சாலையில் சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். குறிப்பாக முதுமலை வனப்பகுதிகளில் நிச்சயமாக தற்பொழுது பலத்த மழை பதிவாகி கொண்டு இருக்க வேண்டும், பலத்த சூறை காற்றும் இருக்க வேண்டும், அண்ட் இடியின் தாக்கமும் மிக அதிகமாக இருக்க வேண்டும். இவை தவிர்த்து மூக்குர்த்தி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கோலாரிபேட்டா சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மலை முகடுகள். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் வால்பாறை அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இப்போ நான் முதல்ல எங்கெங்கே ரேடார் படங்களில், செயற்கைக்கோள் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதன் பிறகு நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எங்கெங்கே மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பரம்பிக்குளம் வனப்பகுதிகளில், பரம்பிக்குளம் புலிகள் காப்பகம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் மலக்கப்பாரா சுற்று வட்டார பகுதிகளில், எடமலைக்குடி, இது வால்பாறைக்கு கொஞ்சம் தெற்கில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ வால்பாறை எடமலைக்குடி மற்றும் வால்பாறை மலக்கப்பாரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் இருக்குது. குட்டம்புழா சுற்று வட்டார பகுதிகளில் குட்டம்புழா மழக்கம்பாரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக மிக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல தான் தொடுப்புழு பைனாவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மிக மிக வலுவான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். பத்தனம்திட்டா அருகிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மழை விட்டு சாத்துன்னு சாத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நிறைய இடங்களில். நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட பகுதியின் நிலவரத்தை. அண்ட் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று, இதில் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ராஜபாளையம் அருகில் மழை வந்து பதிவாகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். வத்திராயிருப்பு மற்றும் ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ மேகமலையிலும் ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்க வேண்டும். செண்பகத்தோப்பு அதன் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்கள் யாராவது ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் ராஜபாளையம் மற்றும் வத்திராயிருப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். காந்தலூர் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கொடைக்கானல் காந்தலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பங்கான இடங்களில், தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் தான். இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். பன்னார்கேட்டா அருகிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. அதே போல் நம்ம தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையோர பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. தேன்கனி கோட்டைக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் மிக சிறப்பாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து பட்டுக்கோட்டை அருகில் தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி அங்கே மழை மேகங்கள் இருக்குது. இலங்கையில் பல இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. மன்னார் மற்றும் ராமேஸ்வரம் தனுஷ்கோடின்னு சொல்லலாம். மன்னார் மற்றும் தனுஷ்கோடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையிலும் மழை மேகங்கள் இருக்குது. தக்கோலம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த செஞ்சி, அதே போல் புதுமா விலங்கை சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இங்கெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஊத்துக்கோட்டை அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. ஸோ திருவள்ளூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஆக மொத்தத்தில் மழை மேகங்கள் இப்போ நேற்றுலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இல்லை, இப்போ நிறைய இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. நேரமாக ஆக பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு உள் மாவட்டங்கள் அதிகமான பெனிஃபிட்டை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. உட்பகுதிகளிலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக தான் செய்யும், அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ எப்படியும் நம்ம வந்து நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அந்த கடையநல்லூர் மாதிரியான இடங்களில் தென்காசி மாவட்டத்தில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இந்நேரம் மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்க்கிறேங்கிறது கிடையாது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை வாய்ப்பு இருக்குது. உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கடையநல்லூர் புளியங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தென்காசி புளியங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ராஜபாளையம் அதை நம்ம வந்து எப்படியும் நம்ம வந்து பதிவு பண்ணுறோம், தினமுமே பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இப்போயும் அதான் சொல்கிறோம். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகளில், விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில், மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில், பேரையூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், கொடைக்கானலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில், போடிநாயக்கனூர் மூணாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், இது பல இடங்களில் மழையானது பதிவாகும். கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்ட பகுதிகளில், குண்டூல்பேட்டை அருகில், கல்பேட்டா சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நம்ம பொள்ளாச்சி அருகில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகுது. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கோவை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சூறைக்காற்றுடனான மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது.
திருப்பூர் மற்றும் காரமடை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். அவினாசி, அன்னூர் சுற்று வட்டார பகுதிகளில், சூலூர் சுற்று வட்டார பகுதிகளில், கீரநத்தத்திற்கு அருகே இருக்கக்கூடிய இடங்களில், காமநாயக்கன்பாளையம், மடுகரை இடையே பட்டிருக்கக்கூடிய சில இடங்களில் என பல இடங்களில் மழையானது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பதிவாகலாம். கொல்லிகள் சுற்று வட்டார பகுதிகளில், மைசூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட கனத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளை பொறுத்தவரையில் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். ஸோ அதற்கும் நீங்கள் வந்து தயாராக இருங்க. ஸோ ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி, பெங்களூரு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ மதுரை மாதிரியான தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அதிகபட்ச பலனை வடமேற்கு உள் மாவட்டங்கள் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அடையலாம். அதே போல் மேற்கு உள் மாவட்டங்களும் பெறலாம். ஸோ பெங்களூரு, தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. கிருஷ்ணகிரி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகலாம். சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை தவிர்த்து மேட்டூர், எடப்பாடி, ஈரோடு, சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், ஓடப்பட்டி, தருமபுரி சுற்று வட்டார பகுதிகள், தருமபுரி மற்றும் அரூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், ஊத்தாங்கரை, காரியமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. வேலூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் மழை பதிவானால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக நாம் பார்த்தோம் ஏனால் நாமக்கல் மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ வானம் இருட்டி கொண்டு திடீர்னு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சூறைக்காற்று வீச ஆரம்பிக்கும். அதன் பிறகு சில இடங்களில் மழையும் பதிவாகும். ஸோ அதற்கேற்றவாறு உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டு கொள்ளுங்கள். குறிப்பாக வடமேற்கு உள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களை பொறுத்த வரையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். வேலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். வேலூர், ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழையானது பதிவாகும். ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். இன்று இரவு அல்லது நள்ளிரவு நேரத்தில் தென் கடலோர மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மீண்டும் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாதிரியான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், அதன் பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே நம்முடைய கருத்துரை பகுதியில் பகிர்ந்துடுங்க. நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர்ஸில் ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் இருக்கும். நாளைக்கு பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வடமேற்கு உள் மாவட்டங்களில், நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகளில், சேலம் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்திலலாம் மழையானது நிச்சயம் பதிவாகும். இது வந்து மேங்கோ ஷவர்ஸ் தான். நீங்கள் வந்து இல்லை யோசிக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. ஸோ வெப்பசலன மழை தொடங்கியது. இது ஏற்கனவே ஸ்டார்ட் ஆனது தான். பட் நம்ம சொன்னோம் இல்லையா, நேற்றே நான் வந்து சொல்லியிருந்தேன் அது தொடர்பாக. ஸோ இப்போ அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இது. இன்னும் பெட்டராக இருக்குது. நாளைக்கு இப்படி தான் வந்து இருக்கும்.
இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் தமிழகத்தில் அதிகபட்சமாக திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 29 மில்லிமீட்டர், சோலையாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், நம்பியார் அணை திருநெல்வேலி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் 9 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், குலசேகரன்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் 6 மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 6 மில்லிமீட்டர், அதே போல் பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் விருதுநகர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், கருப்பாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், மேட்டூர் அணை சேலம் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், காமாட்சிபுரம் திண்டுக்கல் மாவட்டம் 3 மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெருசு தான். ஸோ நிச்சயமாக நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் இதை விட கூடுதலான இடங்களில் மழையானது பதிவாக போகிறது. மாஞ்சோலையில் 2 மில்லிமீட்டர், காக்காட்சி அணையில் 2 மில்லிமீட்டர், கடலடியில் 2 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் 2 மில்லிமீட்டர், சேரன்மாதேவி 2 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், மயிலாடியில் 1 மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டையில் 1 மில்லிமீட்டர். ஸோ இப்பயும் பட்டுக்கோட்டையில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ நாளைக்கு அது லிஸ்ட்டில் வரும், அதற்காக நம்ம வந்து காத்திருக்கலாம். ஸோ நிறைய இடங்களில் மழை பதிவாக போகிறது. மழையை நீங்கள் வந்து வரவேற்றுக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதை வந்து ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். அண்டு இடியின் தாக்கம் சில இடங்களில் அதிகமாக தான் இருக்கும். சில இடங்களில் ஆலங்கட்டி மழையும் வந்து பதிவாகும். ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான் ஒவ்வொரு ஆண்டுமே. அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.